ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி வந்து என்னென்னா வெத்தலை லட்டு தான் செஞ்சுருந்தேன். ஒரு சின்ன கெட் டுகெதரு. சரி லட்டு செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரநூத்தி முப்பது லட்டு செஞ்சுருந்தேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெத்தலை வந்து பார்த்திங்கன்னா அறுபது வெத்தலை எடுத்துக்கிட்டேன் இரநூத்தி முப்பது லட்டுக்கு. இங்கே வந்து இந்தியன் ஸ்டோரில் ஒரு பேக் வந்து வெத்தலை வாங்கினீங்க அப்படின்னா ஆறு வரும். ஸோ நான் வந்து பத்து பேக் வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து கண்டென்ஸ்டு மில்க் வந்து நாலு டின் கரெக்டாக இருக்கும். நாலு டின்னா ஒரு டின்னோட வெயிட் பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம். அப்புறம் வந்து ட்ரை கோகோனட் பவுடர் எல்லா இந்தியன் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும் ட்ரை கோகோனட் பவுடரு. அது வந்து ஃபோர் எல்பி வாங்கிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் கிலோ கிட்ட வரும். குல்கந்து வந்து ஒரு கிலோ கரெக்டாக இருக்கும். டூட்டி ஃப்ரூட்டி வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கரெக்டாக இருக்கும். குல்கந்து வந்து ஒன் ஒரு கிலோ டு ஒன்றரை கிலோ கரெக்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா வெத்தலை வந்து நல்லா கழுவிட்டு அதில் உள்ள காம்பை வந்து ஃபுல்லாக நீக்கிடணும். ஏன்னா நம்ம வந்து வெத்தலை லட்டுக்கு வந்து நம்ம அரைச்சி தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ காம்போட போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் கசப்பு தட்டின மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வெத்தலையோட காம்பு வந்து ஃபுல்லாக எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். ஏன்னா மிக்சியில் அரைக்கிறனால அது அரைப்படணுங்கிறதுக்காக சின்ன சின்னதாக வந்து வெத்தலையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா வெத்தலையை வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு கண்டென்ஸ்டு மில்க் வந்து ஒரு டின் ஃபுல்லாக அதில் ஊற்றி மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஃபுல்லாக அறுபது வெத்தலையுமே ஒரே டைம் போட்டு அரைக்க முடியாது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா பாட் பாட்டாக கொஞ்சம் வெத்தலை கொஞ்சம் கண்டென்ஸ்டு மில்க்குன்னு போட்டு நாலு டின் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். டேஸ்ட்டு வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு வேணும்னா கூட ஏ ஏற்றி தாத்தி கொஞ்சம் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு இன்னொரு பேனில் பார்த்தீங்கன்னா ட்ரை கோகோனட் பவுடர் இருக்குது இல்லைங்களா, கரெக்டாக ஒன்றரை கிலோ போட்டேன். நான் வாங்கினது வந்து ரெண்டு கிலோ கிட்டே வந்துச்சு, ஒன்றே முக்கால் டு ரெண்டு கிலோ. ஸோ நான் வந்து ஒன்றரை கிலோ போட்டுட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு லைட்டாக சூடானா போதும். சூடானதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அரைச்சி வச்ச அந்த வெத்தலையும் கண்டென்ஸ் மில்க்கும் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து அதில் ஊற்றி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. நல்லா வந்து கொஞ்சம் க குவான்டிட்டி நிறையா இருக்கனால கொஞ்சம் கலக்க கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னா நல்லா வந்து நம்ம கையில் தட்டினோம் அப்படின்னா அந்த டோ மாதிரி வரணும். அப்போ தான் வந்து நம்ம உருண்டை பிடிக்கும் போது அது நிற்கும். இல்லைன்னா வந்து அது உருண்டை பிடிக்கும்போது வந்து சாஃப்டாக இருக்காது. அது இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குன்னா ரொம்ப லைட்டாக மில்க் ஆட் பண்ணிக்கலாம். பட் மில்க் ஆட் பண்ணாமே வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து வெறும் கண்டென்ஸ்டு மில்க் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டே ரெண்டு ட்ராப் மட்டும் ஆட் பண்ணியிருந்தேன். ஏன்னா லைட்டாக ஒரு க்ரீன் கலர் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக க்ரீன் கலர் ஃபுட் கலர் தான் ஆட் பண்ணியிருந்தேன். பாருங்கள் கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்குது. இப்படி தட்டினோம்னா நல்லா வந்து நிற்குது இல்லைங்களா, அந்த டோ மாதிரி நிற்குது இல்லையா. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒன்றரை கிலோ குல்கந்தை எடுத்துகிட்டு டூட்டி ஃப்ரூட்டி வந்து நானூறு கிராமை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த வெத்தலை லட்டில் பார்த்தீங்கன்னா அந்த டூட்டி ஃப்ரூட்டியோடு அந்த குல்கந்தை கலந்து சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து எப்பயுமே டூட்டி ஃப்ரூட்டி வந்து கொஞ்சம் சேர்த்தி தான் போட்டு குல்கந்தில் வந்து மிக்ஸ் பண்ணுவேன்.
ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே சேர்த்து போட்டு ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து அந்த வெத்தலைக்கான அந்த பேஸ் ரெடி ஆயிடுச்சு லட்டுக்கு. அதுக்கப்புறம் குல்கந்து வந்து டூட்டி ஃப்ரூட்டி போட்டு அதுவுமே மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோகனட் ட்ரை கோகனட் பவுடர். இது எதுக்குன்னா நம்ம லட்டு பண்ணதுக்கப்புறம் இந்த ட்ரை கோகனட் பவுடரில் தான் வச்சு ஒரு ரோல் பண்ணுவோம். அதுக்காக ட்ரை கோகனட் பவுடர் வந்து மீதி அந்த அரை கிலோ வந்து மிச்சம் இருந்தது இல்லைங்களா, அதை வந்து இதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த வெத்தலையோட இந்த பேஸ் கோகனட் பவுடர் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து நல்லா ஒரு தட்டு தட்டிட்டு உள்ளுக்குள்ளே வந்து குல்கந்து வந்து ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் டு ஒரு அரை ஸ்பூனுக்குள்ளே வச்சுட்டு அதை வந்து நல்லா வெளியில் தெரியாத மாதிரி நல்லா ரோல் பண்ணி நல்லா பால் மாதிரி பண்ணிக்கணும். கையில் வந்து நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டுக்கிட்டிங்கன்னா கையில் வந்து அந்த பிசு பிசுன்னு ஒட்டவே ஒட்டாது. ஸோ நெக்ஸ்ட்டு நல்லா பால் பண்ணதுக்கப்புறம் இந்த ட்ரை கோகோனட் பவுடரில் வந்து ரோல் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதான், வெத்தலை லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊரில் வந்து கொழுக்கட்டை எப்படி செஞ்சு சாப்பிடுவோமோ, உள்ளே வந்து பூரணம் வச்சு வெளியில் வந்து அந்த அரிசி மாவு வந்து டோ வச்சு சாப்பிடுவோம்ல, அதே சேம் ப்ரொசீஜர் தான். பட் இது என்னென்னா இது வந்து டிஃப்ரெண்ட் வெத்தலை லட்டு, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. இங்கே பாருங்கள், கரெக்டாக கட் பண்ணும்போது அழகாக ஒரு லேயர் வெத்தலையும் உள்ளுக்குள்ளே வந்து குல்கந்து டூட்டி ஃப்ரூட்டியும் பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இதே சேம் மெத்தட் தான் நம்ம எல்லாத்துக்குமே ஃபாலோ பண்ணோம். இது வந்து குக்கிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து நிமிஷத்தில் சீக்கிரம் செஞ்சிடலாம். பட் அதை டோ வந்து ரெடி பண்ணி பால் லட்டு மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு தான் வந்து ரொம்ப லேட் ஆகும். நான் வந்து ஒரு சின்ன கெட் டுகெதர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். வெத்தலை பீடா தான் வாங்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். பீடா வந்து இங்கே யூஎஸில் விலை பார்த்தீங்கன்னா ஒரு டாலர் ஃபிஃப்டி சென்ட்ஸ் இல்லைன்னா ரெண்டு டாலர் கூட விலை இருக்குது. சரி, அதுக்கு நம்ம வெத்தலை லட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெத்தலை லட்டு வீட்லேயே ரெடி பண்ணேன். கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சுங்க. அப்படியே ஃபுல்லாக பால் ரெடி பண்ணி கோகோனட் பவுடரில் மிக்ஸ் பண்ணி எல்லாம் முடிக்கிறதுக்கு த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு மேலே ஆச்சு. அப்பப்போ என்னோடய குட்டி வந்து கூட ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருந்தான். ஆனால் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது டாலருக்கு மேலே செலவே ஆகலை. கரெக்டாக ஐம்பது டாலருக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. ஏன்னா கண்டென்ஸ் மில்க் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் டாலர் கிட்ட தான் வந்துச்சு. அதே மாதிரி இது வெத்தலை பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு டாலரு, ட்ரை கோகோனட் பவுடர் வந்து ஒரு டென் டாலரு, டூட்டி ஃப்ரூட்டி குல்கந்தெல்லாம் ஒரு ஃபிஃப்டீன் டாலர் அந்த மாதிரி தான் வந்துச்சு. ஸோ டோட்டல் ப்ரைஸ் இரநூத்தி முப்பது லட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டாலருக்குள்ளே சூப்பராக முடிச்சிடலாம். நான் வந்து அப்படியே மொபைலில் வந்து ரெண்டு மூணு சாங்ஸ்லாம் போட்டுட்டு பார்த்துட்டே வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டேன். மேலே வந்து அழகாக இருக்கிறதுக்கு டூட்டி ஃப்ரூட்டி வந்து வச்சுட்டேன், பார்க்க வந்து க்யூட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வெத்தலை லட்டு அழகாக பண்ணி முடிச்சாச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இந்த டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.